அருமையான வீரர் சொன்ன புருஷன் தம்பி ஒரு தங்க காசு பத்திரப்பதி மட்டும் மணியூருக்கு அமைச்சர் மூர்த்தி வழங்கும் தங்க காசு ஆறு பேரு என்ன ஊரு அதுக்கு பின்னாடி டயல் ஆகு அது இது எதுவுமே வழங்கும் ஒரு கிஃப்ட் பேக் அவனியபுரம் ஐயனார் கோயில் மாடு பாட்ஷ் வகை கணேசன் மாடு ஜாலியா இருக்க பொங்கல் அவங்களுக்கு பொங்கல் பருமையா போயிட்டு இருக்கு போலீஸ் கேட்க மாட்டாங்க மாடு வெற்றி பெற்றது அந்த தம்பி உள்ள போய் சொல்லிருங்க ஆத்தாரிய சூப்பர் மாரு அருமையான மாடு ஒரு வீரர் அந்த குழந்தைக்கு என்ன வீரர் தைசி குழந்தைய கூட்டி போயிருங்க எமர்ஜன்சிக்கு போங்க தம்பி அந்த பரிசு போல எடுத்துட்டு வீரர் அந்த மூலையெல்லாம் வைக்க கூடாது கேட்டு பாரு வீரரா காலையில பாத்துலாம் அவர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுங்க நல்லா புரிஸ்டாப்ல யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க சூப்பர் வீரர் சூப்பர் காலை மதுரை மாவட்டம் கொசுவப்பட்டி ஆண்டார் ஏ கே பிரதர்ஸ் மாடு குட்டி வேதாப்பா

சூப்பர் வீரர் நல்ல முயற்சி மாடும் நல்ல முயற்சி மதுரை மாவடம் மாட்டு நிப்பாடு இறக்கி உள்ளவங்க நிப்பாடு நிப்பாடுங்க அவுக்காருங்க உள்ளாங்க அருமையான கலை விட்டுறாங்க தம்பி ஜி ஸ்கொயர் சர்வா ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு மிக்ஸி தம்பி பையனுக்கு வீரர் வெற்றி பெற்றார் ஜி ஸ்கொயர் வழங்கும் ஒரு மிக்ஸி சூப்பர் மாடு விஜயன் சர்வா வெள்ளி பிரதமர் சர்வாவும் உட்சர்களும் ரெண்டாவது விட்டு பேக் ஒன்னு வாங்கிக்கோங்க பாதுகாப்பா பிடிங்க ஒரு ஆளு மட்டும் புடிங்க கணவன் குழு மனோகரன் மாடு புரிஞ்சு பேர்

அருமையான வீரர் அருமையான காலை மாடு ரெட்டர் மத்தாரு கவரமாருங்க கார்த்திக் ஜுவல்லரி அவனே ஒரு வெள்ளி காசு யாரோ ஒருத்தர் புடிப்பாவி மேற்கு மண்டலத்தில் இருந்து ரெண்டு பேருக்கு வாழ்த்துக்கள் மாடுப்பா பசுவுடன் கூடிய கண்டு காலைக்கு காலைக்குடியால் போட போட மரக்கால மச்ச காலே வந்துட்டாங்க நல்ல மனு சேர்ந்து போயிடுச்சு மாட்டை விரட்டு இல்ல மாட்டு விரட்டு டாட்டா உள்ளவங்க ஒரு மாடல் ஒரு மாடு இல்ல ஒரு மாடல் கற்பனை மாடு வெற்றி பெற்றது மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார் மாடு வெட்டவர்கள் கவனம் மாறுங்க